வரலாற்றில் கடவுள். வரலாறு முழுவதும் பல்வேறு கலாச்சாரங்கள் கடவுளை பற்றியும் அவர்களின் சக்திகள் மற்றும் பண்புகளை பற்றியும் உலகில் அவருடைய பங்கை பற்றியும் வெவ்வேறு கருத்துக்களை கொண்டிருந்தன. சிலர் கடவுளை படைப்பாளியாக கருதினார்கள். பண்டைய நாகரிகங்களை இயற்கை நிகழ்வுகளை விளக்கவும் அவற்றின் பின்னால் இருக்கும் காரணங்களை புரிந்து கொள்ளவும் மனித வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தை வழங்கவும் மதம் மற்றும் ஆன்மீகம் பெரும்பாலும் பயன்படுத்தப்பட்டன. பல்வேறு வழிபாட்டு முறைகள் உருவாகின. பண்டைய எகிப்தியர்கள், கிரேக்கர்கள் மற்றும் ரோமானியர்கள் அனைவருக்கும் பல கடவுள்கள் கொண்ட சிக்கலான தொன்மங்கள் மற்றும் நம்பிக்கை அமைப்புகள் இருந்தன. இவை அவர்களின் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக இருந்தன. இந்த கடவுள்கள் இயற்கையின் பல்வேறு அம்சங்களுடன் தொடர்புடையவர்கள். மனித விகாரங்களில் தலையிடுவதாக நம்பப்பட்டது. அவர்கள் மனிதர்களின் செயல்களை வழிநடத்துவதாகவும் கருதப்பட்டது. கிபி ஐந்தாம் நூற்றாண்டில் கிறிஸ்தவம் தோன்றியதன் மூலம் புதிய நம்பிக்கைகள் உருவாகின. மேற்கத்திய உலகில் ஒரு கடவுள் என கருத்து ஆதிக்கம் செலுத்தது தொடங்கியது. கிறிஸ்தவம் யூத மதத்திலிருந்து உருவானது. இது புதிய வழிபாட்டு முறைகளை உருவாக்கியது. இது ஒரு கடவுள் என கருத்தை வலியுறுத்துகிறது. அவர் பிரபஞ்சத்தை படைத்தவர். மனித குலத்தின் தலைவிதியை கட்டுப்படுத்துகிறார். அவரின் சக்தி எல்லையது. பண்டைய நாகரிகங்களும் கடவுளும். பண்டைய நாகரிகங்கள் கடவுளை பற்றிய தங்கள் சொந்த தனித்துவமான நம்பிக்கைகளையும் வழிபாட்டு முறைகளையும் கொண்டிருந்த. ஒவ்வொரு நாகரிகமும் தங்கள் மத நம்பிக்கைகளை உருவாக்கி அவற்றை தங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக கொண்டிருந்தனர். எடுத்துக்காட்டா, பண்டைய எகிப்தியர்கள் பல கடவுள்களை வணங்கினர். அவர்கள் பல்வேறு கடவுள்களை தங்கள் வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களுக்கு பொறுப்பாக கருதினர். அவர்கள் ஒவ்வொருவரும் வாழ்க்கையின் ஒரு குறிப்பிட்ட அம்சத்துக்கு பொறுப்பாக இருந்தனர். இந்த கடவுள்கள் தங்கள் தினசரி நடவடிக்கைகளில் முக்கிய பங்கு வகித்தனர். ரோமானியர்களும் கிரேக்கர்களும் இதேபோன்ற பல கடவுள் நம்பிக்கை அமைப்பை கொண்டிருந்தனர். அவர்கள் பல்வேறு கடவுள்களை வணங்கினர். அவர்களின் கடவுள்கள் பெரும்பாலும் மனித வடிவத்தில் சித்தரிக்கப்பட்டன. இந்த கடவுள்கள் மனிதர்களைப் போலவே உணர்ச்சிகள் மற்றும் விருப்பங்களை கொண்டிருப்பதாக நம்பப்பட்டது. அவர்கள் மனித உணர்ச்சிகள் மற்றும் விருப்பங்களை கொண்டிருப்பதாக நம்பப்பட்டது. இதனால் அவர்கள் மனிதர்களின் வாழ்க்கையில் மிகுந்த தாக்கத்தை ஏற்படுத்தினர். இந்த பண்டைய கலாச்சாரங்களில் மதம் அன்றாட வாழ்க்கையோடு இணைந்திருந்தது. மதம் மற்றும் வழிபாடு அன்றாட நடவடிக்கைகளில் முக்கிய பங்கு வகித்தன. திருவிழாக்கள், பலிகள் மற்றும் கோயில் வழிபாடு பணி மற்றும் கிளாட்மணி மற்றும் அரசியல் வாழ்க்கை பங்கேற்பித்திருந்தன. இவை சமூக ஒற்றுமையை உறுதிப்படுத்த உதவின.
ஒரு கடவுள் கோட்பாடு, ஒரே ஒரு கடவுள் மட்டுமே இருக்கிறார் என்ற நம்பிக்கை, யூத மதம் மற்றும் கிறிஸ்தவம் போன்ற மதங்களின் ஒரு முக்கிய அம்சமாகும். இந்த மதங்கள் ஒரு ஒற்றை சர்வ வல்லமை படைத்த எல்லாம் அறிந்த கடவுள் பிரபஞ்சத்தை படைத்தார், மனித குலத்தின் தலைவிதியை கட்டுப்படுத்துகிறார் என்று கற்பிக்கின்றன. ஒரு கடவுள் கோட்பாடு மேற்கத்திய சிந்தனையை ஆழமாக பாதித்துள்ளது. இது கலை, இலக்கியம் மற்றும் தத்துவம் ஆகியவற்றில் பிரதிபலிக்குது. ஒரு கடவுள் என்ற கருத்து ஒரு நல்ல நோக்கம் மற்றும் நெறிமுறை கட்டமைப்பை வழங்குகிறது. இதன் காரணக்கான மக்களுக்கு ஆறுதலும் நம்பிக்கையின் ஆதாரமும் உள்ளது. கடவுள் இருக்கிறா? கடவுளின் இருப்பு ஒரு நீண்டகால கேள்வி. இது பல நூற்றாண்டுகளா தத்துவவாதிகள், இறையியலாளர்கள் மற்றும் விஞ்ஞானிகள் போன்றோரை சிந்திக்க வைத்துள்ளது. கடவுள் இருக்கிறா இல்லையா என்பதற்கு எந்த உறுதியான ஆதாரமும் இல்லை. நம்பிக்கை, பகுத்தறிவு மற்றும் தனிப்பட்ட அனுபவம் ஆகியவற்றின் அடிப்படையில் மக்கள் தங்கள் சொந்த முடிவுகளை எடுக்க வேண்டும். சிலர் பிரபஞ்சத்தின் சிக்கலான தன்மை மற்றும் ஒழுங்கு ஆகியவை ஒரு தெய்வீக படைப்பாளினுக்கான சான்று என நம்புகிறார்கள். மற்றவர்கள் மனித இருப்பு என்பது ஒரு தற்செயலான நிகழ்வு என நம்புகிறார்கள். கடவுள் என்ற கருத்து மனித கண்டுபிடிப்பு என நம்புகிறார்கள். இறை இருப்பிற்கான சான்றுகள் வரலாறு முழுவதும் தத்துவவாதிகள் மற்றும் இறையியலாளர்கள் கடவுளின் இருப்பை நிரூபிக்க பல்வேறு வாதங்களை முன்வச்சுள்ளனர். இந்த வாதங்கள் பெரும்பாலும் பிரபஞ்சத்தின் தன்மை, வாழ்க்கையின் இருப்பு அல்லது மனித மனத்தின் தன்மை பற்றிய அவதானிப்புகளை அடிப்படையாக கொண்டவை. இறை இருப்பிற்கான மிகவும் பிரபலமான வாதங்களில் ஒன்று அண்டவியல் வாதம். இந்த வாதம் பிரபஞ்சம் ஒரு காரணத்தை கொண்டிருக்க வேண்டும் என்று வாதிடுது. அந்த காரணம் கடவுளாய் இருக்க வேண்டும். மற்றொரு செல்வாக்குமிக்க வாதம் வடிவமைப்பு வாதம். இது பிரபஞ்சத்தில் உள்ள சிக்கலான தன்மை மற்றும் நோக்கம் ஆகியவை ஒரு அறிவார்ந்த வடிவமைப்பாளின் இருப்பை குறிக்கிறது என்று வாதிடுகிறது. இறை மறுப்பு வாதங்கள் இறை இருப்பிற்கான வாதங்களை ஆதரிப்பவர்கள் இருப்பது போல கடவுள் இல்லை என்னும் வாதிடுபவர்கள் உண்டு. இந்த வாதங்கள் பெரும்பாலும் மத நம்பிக்கைகளில் உள்ள தர்க்க ரீதியான முரண்பாடுகள் அல்லது தீமை மற்றும் தூம் இருப்பதை அடிப்படையாக கொண்டவை. இறை மறுப்புக்கான ஒரு பொதுவான வாதம் தீமை பிரச்சனை. இந்த வாதம் ஒரு சர்வ வல்லமை படைச்ச, எல்லாம் அறிந்த, அனைவரையும் நேசிக்கும் கடவுள் இருந்தால் உலகில் தீமை இருக்காதுன்னு வாதிடு. தீமை இருப்பதா ஒரு சர்வ வல்லமை படைச்ச அனைவரையும் நேசிக்குமோ கதைக்குள் இருக்க முடியாது என சில மறுப்பாளர்கள் வாதிடுறாங்க.
மத நூல்கள் கடவுள். பைபிள், குரான் மற்றும் பகவத் கீதை போன்ற மத நூல்கள் கடவுளின் தன்மை மற்றும் மனித குலத்துடனான அவரது உறவு பற்றிய நுண்ணறிவுகளை வழங்குகின்றன. இந்த நூல்கள் பெரும்பாலும் புனிதமானவை அல்லது தெய்வீகமாக ஈர்க்கப்பட்டவை என்று கருதப்படுகின்றன. அவை மில்லியன் கணக்கான மக்களுக்கு நம்பிக்கை மற்றும் வழிகாட்டுதலின் ஆதாரமாக விளங்குகின்றன. இந்த நூல்கள் கடவுளை பற்றிய தகவல்களை வழங்குகின்றன. அவை வரலாறு, தத்துவம் மற்றும் நன்னடத்தை பற்றிய நுண்ணறிவுகளையும் வழங்குகின்றன. அவை பல்வேறு கலாச்சாரங்கள் மற்றும் வரலாற்று காலங்களில் மக்களின் நம்பிக்கைகள் மற்றும் மதிப்புகளை புரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பை வழங்குகின்றன. தத்துவத்தில் கடவுள். கடவுள் என் கருத்து தத்துவ விசாரணையின் மையமாக இருந்து வருகிறது. பண்டைய கிரேக்க தத்துவவாதிகள் முதல் நவீன கால சிந்தனையாளர்கள் வரை கடவுளின் இருப்பு, தன்மை மற்றும் மனித குலத்துடனான அவரது உறவு பற்றிய கேள்விகளை அறிஞர்கள் ஆராய்ந்துள்ளனர். தாமஸ் அக்வினாஸ் மற்றும் அன்செலும் ஆப் கேண்டர்பரி போன்ற தத்துவவாதிகள் கடவுளின் இருப்புக்கான வாதங்களை முன்வச்சனர். அவை தர்க்கம் மற்றும் பகுத்தறிவின் அடிப்படையில் அமைந்தவை. பிளேட்டோ மற்றும் அரிஸ்டாட்டில் போன்ற மற்றவர்கள் கடவுளை பற்றிய தங்கள் சொந்த கருத்துக்களை உருவாக்கினர். அவை அவர்களின் சொந்த தத்துவ அமைப்புகளில் இணைக்கப்பட்டன. நம்பிக்கை, பகுத்தறிவு, கடவுள். கடவுள் என்ற கருத்து நம்பிக்கை மற்றும் பகுத்தறிவு இடையே ஒரு சிக்கலான உறவை கொண்டுள்ளது. சிலர் கடவுள் மீதான நம்பிக்கை பகுத்தறிவு அல்லது அனுபவபூர்வமான சான்றுகளை அடிப்படையாக கொண்டிருக்கக்கூடாது என்று நம்புகிறார்கள். இது நம்பிக்கையின் ஒரு பாய்ச்சல். மற்றவர்கள் கடவுள் மீதான நம்பிக்கை பகுத்தறிவு மற்றும் சான்றுகளுடன் பொருந்தும் என்று வாதிடுகிறார்கள். அவர்கள் பிரபஞ்சத்தின் தன்மை, வாழ்க்கையின் இருப்பு அல்லது மத அனுபவங்கள் போன்ற காரணிகளை சுட்டிக்காட்டுகின்றனர். இது அவர்களின் நம்பிக்கைக்கு ஆதரவளிக்கிறது. முடிவுரை. கடவுள் என்ற கருத்து மனித வரலாறு மற்றும் சிந்தனையில நீடித்த மர்மமாகவும் செல்வாக்கு மிக்க சக்தியாகவும் இருந்து வருது. கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்பதற்கு எந்த உறுதியான பதிலும் இல்லை. இந்த கேள்வி தத்துவவாதிகள், இறையியலாளர்கள் மற்றும் தனிநபர்களை பல நூற்றாண்டுகளாக சிந்திக்க வைத்துள்ளது. கடவுள் மீதான நம்பிக்கை ஆறுதல், நம்பிக்கை மற்றும் நோக்க உணர்வை வழங்கும். இது தனிநபர்கள் மற்றும் சமூகங்களின் வாழ்க்கையில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும். கடவுளின் இருப்பை நிரூபிக்கவோ அல்லது மறுக்கவோ முடியாது என்பதை ஒப்புக்கொள்வது முக்கியம். இந்த கேள்விக்கான பதில் இறுதியில் தனிப்பட்ட நம்பிக்கை மற்றும் நம்பிக்கையின் விஷயமாகும்.